வணக்கம். Supplier மாஸ்டரில் ஜிஎஸ்டி ரிலேட்டட் சேஞ்சஸ் எப்படி செய்வது என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். Supplier மாஸ்டரில் ஜிஎஸ்டி ரிலேட்டட் சேஞ்சஸ் செய்வதற்கு மெனுவில் Supplier என டைப் செய்யவும். பிறகு சப்ளையரை செலக்ட் செய்து Supplier மாஸ்டர் ஸ்கிரீனை ஓபன் செய்யவும். இதில் தேவையான சப்ளையரை செலக்ட் செய்து மாடிஃபை என்று கிளிக் செய்யவும். இதில் அவர்களுடைய ஜிஎஸ்டி ஃபீல்டில் ரெஜிஸ்டர்ட் பதினைந்து டிஜிட் ஜிஎஸ்டி நம்பரை என்டர் செய்யவும். ஜிஎஸ்டி நம்பருக்கு ஏற்ப அவர்களுடைய PAN number, location type, purchase type அனைத்தும் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிவிடும். இப்பொழுது ஆதார் நம்பர் ஃபீல்டில் சப்ளையரின் ஆதார் நம்பரை என்டர் செய்து சேவ் பண்ணவும். பிறகு எஸ் கிளிக் பண்ணவும். இப்பொழுது சப்ளையருக்கான ஜிஎஸ்டி ரிலேட்டட் சேஞ்சஸ் செய்யப்பட்டுவிட்டது.